அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் தான் பார்க்க போகிறோம். கொழும்பு அழுத்கடையில் அதிகமானவங்களை ஈர்த்த ஒரு ரெசிபி அப்படின்னு கூடவே சொல்லலாம். இன்றைக்கு நம்ம பேம்போ பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வழமையாக பண்ணுற பிரியாணி மாதிரி இல்லாமல் மூங்கில்ல நம்ம வந்து பிரியாணியை தம் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது வித்தியாசமான நல்ல டேஸ்டியான ரெசிபியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சூப்பரான ஜுவல்லரி ஷாப் பற்றி பார்த்துருவோம். பெண்களுக்கு அழகு சேர்க்கிறதே இந்த நகைகள் தான் இல்லையா? அதுலேயும் தங்கத்தில் நகை போடணும் அப்படின்றது எல்லா பெண்களுக்குமே இருக்கிற ஒரு காமனான ஆசை தான். ஆனால் இந்த தங்கத்தோட பெருமதி கூடிட்டே போகிறதுனால நினைச்சதுமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெரிய டிசைனை வாங்குறது அப்படின்றது எல்லாராலையும் முடியறது இல்லை. வருஷ கணக்கில் பாவிக்கக்கூடிய மாதிரி பளபளன்னு தங்கம் போலவே ஜொலிக்கிற இமிட்டேஷன் நகைகளை இவங்க கிட்ட நீங்க வாங்கலாம். சாதாரணமாக ஒரு ஃபேன்சி ஷாப்ல போயிட்டு நம்ம வாங்குறதை விடவுமே ரொம்ப குறைவான ரேட்ல இவங்க நமக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு மெயினான ரீசன் இந்தியால இருந்து டிரெக்டாவே இவங்க சேல் பண்றது தான். நானும் வீட்டில் இருந்தபடி ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற லேடிஸ் இவங்க கிட்ட தாராளமாக நீங்கள் வந்து ரீசெலராக ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ரீசெலர்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸும் காத்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இத்தனை யூனிக்கான கலெக்ஷன்ஸும் இவங்க வச்சிருக்க கலெக்ஷன்ஸ்ல ஒரு சிலது தான் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? டெய்லி அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நான் குரூப்புக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். இலங்கையில நீங்க எங்க இருந்தாலும் இவங்களோட தரமான இந்த யூனிக்கான கலெக்ஷன்ஸை கொரியர் மூலமா பெற்றுக்கொள்ளலாம். மேலதிகமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த நல்ல டேஸ்டியான பெம்போ பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்த்துடுவோம். நான் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கரம் மசாலா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். கரம் மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்றத வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அண்ட் அடுத்ததான் வந்து நம்ம சிக்கனை மெரினேட் பண்ணி எடுக்கணும். அது மாதிரி தம் போடும் போதும் நமக்கு வந்து ஃப்ரை பண்ண ஆனியன் தேவைப்படும். அதனாலேயே ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயத்தை நான் வந்து நல்ல மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த பிரியாணிக்கு தேவையான சிக்கனை நம்ம வந்து கொஞ்ச நேரம் மசாலாவெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இதுக்காக நான் வந்து அரை கிலோ அளவுக்கு கோழி இறைச்சி எடுத்திருக்கிறேன். அதிகம் பெரிய பெரிய பீசஸாகவும் இல்லாமல் அதிகம் சின்ன பீசஸாகவும் இல்லாமல் நம்ம வந்து மீடியம் சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதில் தேவையான மசாலாக்கள் எல்லாமே சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனித்தூள் சேர்த்திருக்கிறேன், சில்லி பவுடர். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் சேர்த்திருக்கிறேன். இதோட நீங்கள் வந்து சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி. அண்ட் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரைச்செடுத்த கரம் மசாலா சேர்த்துக்கொள்கிறேன். பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதோடையே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுத்ததாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லாவே கையில் க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக உடைச்சிட்டு சேர்த்தாதான் நல்லா இருக்கும். இப்போ இந்த கோழிக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததான் நல்ல கெட்டியான தயிராக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். தயிரெல்லாம் சேர்த்து நம்ம இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது தான் இந்த கோழி வந்து நல்ல ஜூஸியாக இருக்கும். அதனால நல்ல கெட்டி தயிராக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இனி நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதில் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அப்படின்றது எனக்கு போதுமானதாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்ததுக்கு பிறகு ஒரு பாதி தேசிக்காவை சேர்த்துக்கோங்க. இது வந்து சரியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இருக்கும். இப்போ இதையும் இந்த கோழியோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம வீட்டில் செய்கிற கரம் மசாலா அப்படின்றதுனால நல்ல மணமாக இருக்கும். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி செய்யலாம் அப்படின்றத நிறைய டிப்ஸோட தான் ஷேர் பண்ணியிருந்தேன். முடிஞ்சால் நீங்கள் அந்த ரெசிபியை செஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு பக்கமாக ஒரு மணித்தியாலம் அப்படியே விட்டுருங்க. குறைஞ்சது அரை மணித்தியாலம் இது நல்லா ஊறி வரட்டும். இதுக்கடையில் நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுக்கொள்ளலாம். அரிசி வந்து நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து கீரி சம்பா, சீரக சம்பா அந்த அரிசியெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அழுத்கடையில் இதை மாதிரி பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணுவாங்க. அதனால தான் நானும் அந்த அரிசியை எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம அரிசியை நல்லாவே கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவின இந்த அரிசியில் நம்ம வந்து தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறோம். கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி வந்து நல்லா ஊறி வரும். இப்போ இந்த அரிசி அரை மணித்தியாலம் மட்டும் ஊறி வரட்டும். குறைஞ்சது இருபது நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து சோக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதுவும் ஒரு பக்கமாக இருக்கட்டும். இந்த பிரியாணியை நம்ம வந்து தம் போட்டு எடுக்கும்போது நம்ம குழல் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால தண்ணியை வந்து சோறை சமைச்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ இந்த தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சமாக ஸ்பைசஸ் செட் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கிறேன். அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து ஆறுலேருந்து ஏழு ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு மூன்று நாலு கராம்பு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்ததாக ரெண்டு பிரியாணி இலை. இது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த சோறுக்கு, அவ்வளவுதான். அண்ட் அடுத்ததாக இதில் நான் வந்து ஸ்டார் அனீஸ் வந்து ஒன்று சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது உப்பு. உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டரும் சேர்க்கலாம். நெய் சேர்த்தா நல்ல ரிச்சான ஒரு ஃப்ளேவர் வரும். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வந்து ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்துக்கொள்ளலாம். வழமையாக நம்ம வந்து இந்த அரிசியை குக் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு கப் அளவு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வைப்போம். நீங்கள் எத்தனை கப் அளவுக்கு அரிசி வைக்கிறீங்க அப்படின்றத பார்த்து அதிகமாகவே தண்ணி வச்சிருங்க. நான் வந்து மூன்று கப் அளவு அரிசி எடுத்திருந்தேன். ஆறு கப் அளவு தண்ணி வைக்கணும். நான் வந்து ஒரு ஒன்பது கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சு நம்ம வந்து நாலு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அரிசி வந்து குக்காகி வரணும். ஆனால் வந்து முக்கால் பதத்துக்கு தான் குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். கால்வாசி வந்து நம்ம தம் போடும்போது குக்காகி வரும்.
இப்போ நம்ம நாலு நிமிஷத்துக்கு பிறகு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வடித்து எடுத்துடணும். நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா இருந்தால் நல்ல பெருசு பெருசாக இந்த அரிசி வந்து குக்காகி இருக்கும், டபுளாகி வந்துடும். நீங்கள் தொட்டு பாருங்கள், உள்ளே வந்து அரிசி மாதிரி இருக்கக்கூடாது, அது வந்து நல்லா குக்காகி தான் இருக்கணும். ஆனால் முக்கால்வாசி பதத்தில் இது குக்காகி இருக்கணும். நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாமே தண்ணியில் ஆட் பண்ணியிருந்ததுனாலேயே இது வந்து பிளெயின் சோறாக இருந்தாலும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நான் வந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயம் ஃப்ரை பண்ணிவிட்டு மிச்சமாக இருந்த ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் உருகினதும் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கொள்ளலாம். மூன்று மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். வெங்காயம் வந்து நல்ல மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் வந்து வெங்காயமெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி லேசாக அது மாதிரி கலந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறோம். இதுக்கு வந்து எல்லா ஸ்பைசஸும் போடணும் அப்படின்றது இல்லை. நான் வந்து ஒரு நாலு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை இந்த மாதிரி தான் சேர்த்துருக்கிறேன். இவ்வளவும் போதும். ஏன்னா நான் வந்து எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து தான் மொத்தமாக ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த கரம் மசாலா அரைச்சி வச்சிருக்கிறேன். அப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து ரெண்டு பச்சை கொச்சிக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறது. நம்ம கட் பண்ணி சேர்க்க தேவையில்ல, முழுசாகவே இந்த மாதிரி போட்டுக்கொள்ளலாம். நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் வந்து ஒரு கோல்டன் கலரில் வர ஆரம்பிக்கும் போது தக்காளி சேர்த்துக்கொள்ளலாம். மூணு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளியை கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து கொஞ்ச நேரம் இதை வதக்கி எடுக்கணும். இப்போ இதில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சி எடுத்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் லேசாக இருக்கிற அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நான் ஏற்கனவே கோழியில் வந்து மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால் இதில் வந்து கரம் மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கிறேன். அந்த வாசனை வந்து நல்லா தூக்கலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இது மாதிரி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் இப்போ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலராகவும் இருக்கணும், கொஞ்சம் உரப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அடுத்ததாக நம்ம வந்து ஊற வச்சுருந்த இந்த சிக்கனை சேர்க்க போகிறோம். நீங்கள் இந்த சிக்கன் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசமாக இருக்கும். நம்ம வந்து இந்த பொரிச்ச வெங்காயமெல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனாலே நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த சிக்கனில் நம்ம வந்து ஊற வச்சதாலேயே நல்ல மசாலாவெல்லாம் இறங்கி இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்து இதை குக் பண்ணி எடுக்க போகிறோம். குக் பண்ணதுக்கு பிறகு நல்ல ஜூஸியாக வரும் இந்த சிக்கன் எல்லாம். ஸோ தண்ணி வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கணும். ரீசன் என்னென்னா முக்கால்வாசி அளவுக்கு தான் நம்ம வந்து சோறை வந்து குக் பண்ணி வச்சுருக்கோம். குழல்ல சேர்க்கும் போது அழுத்கடையில் பார்த்தவங்களுக்கு தெரியும், அவங்க கறி மாதிரி தான் சோறுக்கு மேலே ஒரு லேயராக அதை ஊற்றுவாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த சோறெல்லாம் குக்காகி வரத்துக்கு நல்ல இதாக இருக்கும். அப்போ அதனால நானும் வந்து அதே டெக்ஸ்சரில் தான் இது வந்து ஒரு கறி போல தான் சமைச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஸோ இதுக்கு மேலால் வந்து நம்ம கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கொள்ளுவோம். இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் அதில் அரைவாசி வந்து புதினாவும் சேர்த்துக்கொள்ளலாம். நல்லா நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைஸில் இந்த சிக்கனை கட் பண்ணி எடுத்திருப்பீங்க. அதனாலேயே நான் எவ்வளோ நேரம் குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் சிக்கன் வந்து குக்காகி வரணும். நீங்கள் வந்து தொட்டு பாருங்கள், அது வந்து நம்ம ஈஸியாக அந்த பிரித்து வர்ற மாதிரி வரணும். அதே நேரம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அந்த கறி வந்து நல்ல எண்ணெய் தெளிஞ்சு இருக்கணும். அந்த மாதிரி வந்தாலே அது குக் ஆகிட்டுன்னு தான் அர்த்தம். இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உண்மையிலேயே இது மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டு இனி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம வந்து புட்டு அவிக்கிற மாதிரி தான் இந்த குழல்ல போட்டு அவிச்சு எடுக்க போகிறோம். அதனால நான் வந்து ஒரு பானையில் தண்ணி வச்சுக்கொள்கிறேன். ஸோ ஒரு மண் பானையில் அரைவாசி அளவுக்கு தண்ணி எடுத்து அதை கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ இந்த பெம்போ பிரியாணி வந்து ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மூங்கில வந்து உடனே வெட்டிட்டு வந்தே செய்வாங்க. நமக்கு வந்து கடைகளில் இதை மாதிரி குழல் கிடைக்கும். இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மூங்கில் புட்டு குழல் எடுத்திருக்கிறேன். இப்போது சோறும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் சிக்கன் மசாலா மாதிரியும் ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம தம்ல போட்டு எடுக்கிறது தான். இதை வந்து லேயர் பண்ண போகிறோம். இந்த புட்டு குழலுக்கு இந்த மாதிரி சிரட்டையில தான் சில்லு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை அடியில் போட்டுக்கொள்வோம். இதை வந்து ஷேப் ஆக்கினதும் நம்ம இதுக்கு மேலே ஒரு லேயராக சோறு சேர்த்துக்கொள்ளலாம். சோறு, அதுக்கு அடுத்ததாக ரெடி பண்ணி வச்சிருக்க கறி, திரும்ப சோறு, திரும்ப கறி, அந்த மாதிரி தான் நம்ம அடுக்கி எடுக்க போகிறோம். இது வந்து உங்களோட விருப்பம் போல் எத்தனை லேயராகவும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு ரெண்டு லேயருக்கு மாதிரி செய்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு லேயர் சோறு, ரெண்டு லேயர் கறி மாதிரி ரெடி பண்ணிக்கொள்கிறேன். இப்போ அடுத்த லேயராக இதுக்கு மேலே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கறியை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கறி வந்து கொஞ்சம் லிக்விடான டெக்ஸ்சரில் தான் இருக்கணும். அப்போ தான் அந்த முக்கால்வாசி அளவுக்கு குக்காகி இருக்கிற சோறு வந்து இன்னும் நல்லா குக்காகி வரும். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இனி இதுக்கு மேலே அடுத்ததாக திரும்பவும் நம்ம வந்து சோறு சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரியே விருப்பம் போல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி லேயர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது லேயர் பண்ணும்போதே இடைக்கிட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே லேயர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து கடைசியாக நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து விடுறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டரும் சேர்க்கலாம் கொஞ்சம். இப்போ இந்த குழல் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக மாவு வந்து தண்ணியில் பிசைஞ்சு ஒரு டோ மாதிரி ஆக்கி எடுத்துட்டு மேலால் இதை மாதிரி மூடி விடுறேன். ஸோ இது வந்து நல்ல இறுக்கமாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலால் ஒரு ஃபொயில் வச்சுட்டு நான் கவர் பண்ணுறேன். ஃபொயில் இல்லாட்டி நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த மாவோடே விட்டுறலாம். இப்போ நம்ம இதை ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதும் இதை வந்து மேலால் நம்ம வந்து புட்டு அவிக்கிற மாதிரி தான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டீம் பண்ணுறதுக்கு சரியான டைமிங் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷமும் லோ ஃப்ளேமில் இருபது நிமிஷமும் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன டைமிங்கில் இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். சோறு வந்து நல்ல குக்காகி இருக்குது. புட்டுக்கு மாதிரி பிளேட்டுக்கு மாற்றும் போது இதை ஸ்டிக் வச்சு தள்ளாதீங்க. ஜஸ்ட் இந்த குழலை வந்து நல்லா ஷேக் பண்ணுங்க, அது ஈஸியாக வந்துடும். அதே நேரம் இந்த சோறு வந்து நல்ல நீளமாக நமக்கு இருக்கும். நம்ம முக்கால் பதத்தில் குக் பண்ணி எடுத்திருந்த சோறு இப்போ நல்லாவே குக் ஆகிட்டு, உண்மையிலேயே சொல்லணும்டா இந்த பெம்போ பிரியாணி வந்து ரெகுலராக நம்ம செய்கிற பிரியாணியை விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி. சேர்த்திருந்த சிக்கன் எல்லாம் வந்து நல்ல ஜூஸியாக இன்னும் நல்ல குக்காகி இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பயும் போல் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.